மை சாய்ஸ் இஸ் ஆல்வேஸ் ஆன் இன் தோசை வெஜிடபிள் தோசை இட்ஸ் மை சாய்ஸ் தோசை வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம் ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம் ஆளுங்கட்சியினரையின் அராஜகத்தால் காவல்துறை கட்டப்பட்டிருக்கிறது இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அவர்கள் வேலைவாய்ப்பு மாறி பல கொலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றுகின்ற விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் நெசவாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் அனைத்து தரப்பினரையும் ஏமாற்ற இந்த ஆட்சிக்கு ஒருத்தரிக்கை பணி அளிக்கின்ற விதமாக விக்கிரவாண்டிகள் விக்கிரவாண்டியை நினைத்த பாம்பல சின்னத்திர வாக்களித்த இருபத்தி ஆறிலே முடிவு கேட்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை

பிறகு தேர்தல் நிறைவு அம்மா அவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு முப்பது தொகுதியில் கூட்டணி வெற்றி அம்மாவர்களின் கருத்தை வலுப்படுவதற்கு உதவிகரமாக இருந்தவர்கள் நிறுவனத் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அதுபோல இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலையும் அம்மா அவர்கள் ஆட்சி உதவிகரமாக இருந்தவர்களும் தலைவர் அந்த கட்சி அது போல ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மத்தியிலே அமைச்சராக இருந்த அன்புமணி அவர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதையெல்லாம் பதவியெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு அம்மா அவர்களுடன் கூட்டணி வைத்தார் அதனால் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தின விதமாக அம்மாவின் தொண்டர்கள் இருந்தாலும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும்

அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் பாட்டாளி மக்கள் சின்னத்த சின்னமான வாங்கனி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் அதை பற்றி மாத்திரம்

அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் அவர்கள் எங்கிருந்தாலும் ஐ ராமதாஸ் அவர்களை வெற்றி சின்னமாகிய மாங்கனி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த சட்டம் ஒழுங்கு சந்தி செல்கின்ற எந்தவித மக்களுக்கு திட்டங்களை வழங்காத இந்த ஆட்சிக்கு தேர்தல் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த நேரத்தில் நமது எல்லோருடைய எண்ணமாக இருக்கும்